எல்லாருமே தாக்கிறீங்க. விஜய் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இறந்த சிஎம்ஸ், பின்னாடி வரப்போகிற சிஎம் எல்லாருமே தாக்கி தான் பேசியிருக்காங்க.
It was nice. Like first ஹாஃப்ல எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி செகண்ட் ஹாஃப் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, because second half has a long இது ஆஃப் விஜய் சேதுபதி.
கண்டிப்பாக ஃபேமிலி எல்லாமே பார்க்கலாம். அதெல்லாம் அது ஃபர்ஸ்ட் சீன் அந்த இந்த மாதிரி காமிச்ச மாதிரிலாம் இப்போ இதில் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக ஃபேமிலிலாம் வந்து பார்க்கலாம்.
இருந்தாலுமே இந்த படம் எல்லா சர்ச்சைகளையும் மீறி வந்த ஒரு படம்னு நான் சொல்லுவேன். வெற்றிமாறன் சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க படத்தை. லைக் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நம்புறேன்.
எல்லாருமே பார்க்கலாம் ப்ரோ. இல்லை இல்லை ப்ரோ, எல்லாமே பார்க்கலாம். பாசிட்டிவ் ரிவ்யூ தான். ஃபர்ஸ்ட் பார்ட் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் செகண்ட் பார்ட் இருக்குது. எந்த இதுவும் கிடையாது.
டூ பற்றி பேசணும்னா விடுதலை ஒன்றை பற்றி பேசணும். அந்த படம் வந்து எக்ஸ் இந்த எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் போன படம். அதனால பயங்கர மாசாக இருந்துச்சு. விடுதலை ஒன்று வந்து மாசாக இருந்ததுனால விடுதலை டூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்தால் அந்த அளவுக்கு இல்லாத மாதிரியும் இருக்கும்.
சூரிய விட விஜய் சேதுபதிக்கு தான் நிறைய இந்த மூவில ஃபுல் ஃப்ரேம் வந்தது.
படத்தில் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஹேண்ட்ஸ் ஆஃப் சூப்பராக. Second half first half first half கொஞ்சம் லென்த் லென்த் டைலாக்ஸாக இருக்குது.
அசுரன் மாதிரி ஒரு ஃபைட் ஒன்று வச்சிருக்காரு. அது வந்து நம்ம அசுரன் ஃபைட் மாதிரியே சொல்ல முடியாது. அது ஒரு
விடுதலை பார்ட் ஒன்க்கு ரொம்ப ஆப்டான ஒரு சீக்வலாக இருந்தது. ஆஹ் எல்லாருக்குமே I think ஒரு ரொம்ப கிரிப்பிங்கான ஸ்க்ரீன் ப்ளே, எந்த நொடியிலையுமே போர் அடிக்காத மாதிரி ரொம்ப ஒரு நல்ல சீக்வலாக இருக்குது. லைக் ஜென்ரலாக சினிமாவில் சீக்வல் ஓடாதுன்ற மாதிரி ஒரு சர்ச்சை இருந்தாலுமே இந்த படம் எல்லா சர்ச்சைகளையும் மீறி வந்த ஒரு படம்னு நான் சொல்லுவேன். வெற்றிமாறன் சார் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க படத்தை. லைக் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நம்புகிறேன்.
மேம், தொடர்ந்து இந்த மாதிரி படங்கள் வந்து ரொம்ப வன்முறை படங்கள், ஒரு கருத்துள்ள படங்களா வரும்போது அதை வன்முறை படங்கள்னு அரசாங்கம் அங்கீகரிக்கும் போது நீங்க என்ன சொல்றீங்க?
எனக்கு இப்போ அரசியல் பற்றிலாம் தெரியாதுங்க. I am just enjoying the content, அவ்வளோதான். எனக்கு பெருசாக அதை பற்றி தெரியாது. நீங்கள் வெறும் இதை கண்டென்ட் பேஸ்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புறேன்.
அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல டார்ச்சரிங் சீன்லாம் ரொம்ப அதிகமாக இருந்த கேர்ள்ஸ் குடும்பம் பண்றதெல்லாம் அந்த மாதிரி இங்க இதுல இருக்குங்களா இல்ல?
ஆ ஆ அப்படி இல்லை இல்லை நான் ஸ்பாய்லர்ஸ் கொடுக்க விரும்பல. பட் அந்த அந்த பயத்தில் நீங்கள் வர தேவையில்லை இந்த படத்துக்கு கண்டிப்பாக. இது ஒரு நல்ல படம். எந்த நடிகர்களுமே ஒன்றா சொல்ல வேணாம். பட் எல்லாருமே அவங்கவுங்க ரோலுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே பட்டையை கிளப்பியிருந்தாங்கன்னு தான் சொல்ல முடியுமே. அண்ட் ஒரு ஓவரால் ரிசல்ட்டாக எல்லா துறையிலையுமே ஒரு நல்ல அவுட்புட் வந்திருக்குன்னு தான் நான் சொல்லுவேன்.
ப்ராப்பர் எண்டிங் இருக்கு அதுல தேர்ட் பார்ட்டுக்கான லீட் அந்த மாதிரி
I think நீங்கள் ரொம்ப ஸ்பாய்லர்ஸ் கேட்குறீங்க, சொல்லாமான்னு தெரியல. பட் I think இன்னும் முடியலன்னு நினைக்கிறேன் நான் படம்.
Okay, thank you thank you.
Thank you so much.
Two பற்றி பேசணும்னா விடுதலை ஒன்றை பற்றி பேசணும். அந்த படம் வந்து எக்ஸ் இந்த எக்ஸ்பெக்டேஷனே இல்லாமல் போன படம். அதனால பயங்கர மாசாக இருந்துச்சு. விடுதலை ஒன்று வந்து மாசாக இருந்ததுனால விடுதலை டூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்தால் அந்தளவுக்கு இல்லாத மாதிரியும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குது. ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரை நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது, பயங்கரமாக போகுது, ரொம்ப நல்லா இருக்குது. சினிமோட்டோகிராஃபிலாம் வேல்ராஜ் சார் வாழ்ந்துருக்காப்புல, பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரை வந்து சூரி தான் ஹீரோ, செகண்ட் ஹாஃப் பொறுத்தவரை விஜிஎஸ் தான் ஹீரோ. அதனால் வந்து பெஸ்ட்டாக விஜய் சேதுபதி சொல்லலாம். ஆக்டிங்கில் பிரித்து மேய்ஞ்சிருக்காப்புல. ஆனால் வழக்கமான வெற்றிமாறனுடைய சாருடைய அரசியல் வந்து பயங்கரமாக இருக்குது. சில படங்களை வந்து லவ் படங்கள் வரும், சில படங்கள் காமெடி படம் வரும், சில படம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் வரும். இதெல்லாம் தாண்டி வந்து மக் நம்ம மூளையை சொரிஞ்சு விடுற மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காரு வெற்றிமாறன் சார். இதெல்லாம் நம்ம வந்து நம்மளுக்கு இந்த படம்லாம் நமக்கு தேவை, இளைஞர்களாக தெரிஞ்சுக்கணும். நம்ம போடுற சட்டையும் சரி, நம்ம போடுற செருப்பும் சரி, சும்மா போடலை. அது வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து பெரிய ரத்தத்தை சிந்தி நம்மளுக்கு அதெல்லாம் போட வச்சிருக்காங்க. நம்ம அனுபவிக்கிறது எல்லாத்துக்கும் பின்னாடி வந்து பெரிய மிகப்பெரிய ரத்தங்கள் இருக்குது, பெரிய அரசியல் இருக்குன்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல. இந்த அரசியலையும் நம்ம வரவேற்கணும் தான். படம் வந்து கண்டிப்பாக ஒன் டைம் வாட்சபிள், எந்த சந்தேகமே கிடையாது. நல்ல ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா இருக்காது. இந்த கம்யூனிசம் தெரிஞ்சுக்கிற விரும்புகிறவங்களுக்கு ஒரு அருமையான படம். நம்ம டூ கே கிட்ஸ்க்கு எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா இதில் மிகப்பெரிய லவ் கிடையாது, மிகப்பெரிய காமெடி கிடையாது, எல்லாமே பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ். மற்றவங்களாம் பாலிடிக்ஸ் பேசுகிறாங்க. ரஞ்சித் சார் பேசுகிறாரு, மாரி செல்வராஜ் பேசுகிறாரு, நம்ம வெற்றிமாறன் சார் பேசுகிறாரு. இதில் எல்லாம் மாற்று கருத்தா எல்லாருக்கும் பிடிச்ச அரசியல் பேசுகிறது வெற்றிமாறன் சார் தான். நான் இப்போ வந்து என்ன சொல்றது, டாப் ஃபைவ்ல வந்துட்டாருன்னு நான் சொல்ல முடியும். ஒரு நல்ல படம்.
இப்போ தத்துவம் இல்லாத தலைவருங்களாம்.
கம்யூனிசம் பத்தி பேசியிருக்காங்க.
ஆ கம்யூனிசம் பத்தி பேசல. எல்- இதுல வந்து ஈக்குவாலிட்டியை பத்தி தான் பேசுறாங்க. கம்யூனிசம் பத்திலாம் அவங்க எதுவும் பேசல. லைக் எல்லாருமே வந்து அஹ், ஒரு ஒரு சொசைட்டி எப்படி இது ஆகணும், ரன் ஆகணும் அப்படின்ற ஒரு ஈக்குவாலிட்டியை பத்தி தான் பேசியிருக்காங்களே தவிர இங்க கம்யூனிசம் பத்தி எதுவும் வரல அவ்வளோ.
சூரிக்கு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு?
சூரிய விட விஜய் சேதுபதிக்கு தான் நிறைய இந்த மூவில ஃபுல் ஃப்ரேம் வந்தது. அதுக்கப்புறம் மஞ்சு வாரியர் ரெண்டு ஆஹ் சு அதுக்கப்புறம் வந்து விஜய் சேதுபதியோட மஞ்சு வாரியாரோட கனெக்ஷன் ரொம்ப நல்லா இருந்தது. அது அவ்வளோதான்.
அது மெசேஜ் கன்வே ஆயிருக்குமா உங்களுக்கு? கன்வே ஆயிடுச்சா உங்களுக்கு அவங்க சொன்ன அந்த மெசேஜ்?
ஆ அதுதான் இந்த ஈக்குவாலிட்டி தான்.
ஈக்குவாலிட்டி அது ஓகேவா? அது இன்னும் நான் இருந்தா நல்லா இருந்திருக்குமா, இல்லை இது ஓகேவா?
இது நல்லா தான் இருந்தது. அவங்களோட வேல வெற்றிமாறனோட டைரக்ஷன் இது ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த மாதிரி எதுவும் வந்தது இல்லை. இந்த மாதிரி எப்படி வந்து எப்படி பார்க்குறீங்க ஈக்குவாலிட்டி வந்து?
ஈக்குவாலி அதுதான் எல்லாருக்கும் இந்த ஈக்குவாலிட்டியை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்கல்ல, இதுவே ஒரு நல்ல விஷயம் தானே.
ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்?
கனெக்ட் இருக்கா?
கனெக்ட் இருக்கா?
கனெக்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட்டோட செகண்ட் பார்ட்டோட கனெக்ட் இருக்கு.
பார்ட் த்ரீக்கு லீடு கொடுத்துருக்காங்களா?
பார்ட் த்ரீக்கு லீட்லாம் கொடுக்கல.
இதோட அதான் முடிச்சுட்டாங்க.
ஆ முடிஞ்சிருச்சு.
இப்போ படத்துல பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே படம் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
இது த- இது ட்ரெயின்
வயலன்ஸ் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு, மற்றபடி வேற.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
ட்ரெயினில் வந்து ஒரு க- இது தாக்குற மாதிரி பேசியிருக்காங்க, ஒரு கட்சியை தாக்குற மாதிரி கொள்கையை பற்றி தான் பேசியிருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
ஏ- இல்லை, எனக்கு ரொம்ப கேள்வி கேட்காதீங்க எனக்கு.
சரி, ஓகே.
நல்லா இருந்துச்சு. Actually first part was also very nice, second part is also very nice. Yeah
சூரிக்கு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருந்துச்சு?
yeah it was nice. Like first ஹாஃப்ல எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி செகண்ட் ஹாஃப் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, because second half has a long இது of Vijay Sethupathi.
இப்போ சூரி சார் பார்த்தீங்கன்னா மீன் ஆக்டரா ஆயிட்டார். ஆக்சுவலாக ஹீரோயிசம் பண்ணிட்டு இருக்காரு.
Yeah
அந்த இந்த படத்துக்கு கனெக்ட் ஆகுதா? ஸோ அவரோட ஆக்டிங் வைஸ் எல்லாமே
yes, acting wise it's very nice. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து நீங்கள் பார்த்த மாதிரி இதில் பார்க்க முடியாது acting and all. Vijay Sethupathi was very good. Yeah
படத்துல பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாமா ஓவரால்?
yeah actually yeah பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து லாட்ஸ் ஆஃப் பிளட் ஸ்பிளாஷஸ் அந்த மாதிரி தான். மற்றபடி everything was good. Yeah Yeah, it was nice.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
Yeah, more of background and two songs. Last time எப்படி பண்ணாங்களோ அந்த மாதிரி தான். Yes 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 it was very
Ilaiyaraaja music ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அதே மாதிரி ட்ரெய்லர்ல வந்து நடிகர்கள் அரசியலுக்கு வர பத்தி கருத்து இருந்துச்சு. படத்துல என்ன வச்சிருக்காங்க?
நல்லா இருக்கு. நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியாது.
இல்ல, எந்த மாதிரி இது இது பண்ணிருக்கு?
நீங்கள் பாருங்க, உங்களுக்கு பார்த்தா அது புரியும் உங்களுக்கு அந்த சீனு.
ஓகே, இந்த படத்துல வந்து இந்த சீன் வந்து தரமான சீன்னா எதை?
படத்தில் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப ஹேண்ட்ஸ் ஆஃப் சூப்பராக second half. First half first half கொஞ்சம் லென்த்தி லென்த்தி டைலாக்ஸாக இருக்குது. செகண்ட் ஹாஃப்லாம் அது அது வந்து ஜஸ்டிஃபை பண்ணுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் டைலாக்ஸ்லாம் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஜஸ்டிஃபை பண்ணுது. சூப்பராக இருக்கு படம்.
அதே மாதிரி ஏ சர்டிஃபிகேட் வந்து படத்தை கொடுக்குறாங்க. வன்முறை காட்சிகள் அதிகமா இருக்கா இல்ல கிளாமர் காட்சிகள்?
ஆஹ் வன்முறை காட்சிகளும் இருக்குது, கிளாமர் காட்சிகள் சில ரெண்டு மூணு சீன் நியூடு சீன் இருக்குது. அந்த டைலாக்ஸ்லாம் இருக்குல்ல, டைலாக்ஸ்க்காண்டி ஏ ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
இந்த படம் பேசுற பொலிட்டிக்கல் என்ன
நீங்கள் படம் பார்த்தா உங்களுக்கு புரியும்.
சொல்லாமல? பொலிட்டிக்கல் வந்து கோர் என்ன?
அது நீங்கள் படம் பாருங்க, உங்களுக்கு புரியும். Thank you.
ஆ, நல்லா இருந்துச்சு brother, பார்க்கலாம், நல்லா பார்க்கலாம்.
சூரிக்கு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு படத்துல?
சூரிக்கு நிறைய ஸ்பேஸ், அவர் தான் ஸ்பேஸ் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
ஆமாம், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. மாஸ்டர் ஆ, எல்லா ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு, எல்லாரும் இருந்துச்சு.
மஞ்சு ஆக்டிங்ல
செகண்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் ஸ்லோவாக போன, இந்த கன் ஷாட் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி இருந்துச்சு மற்றபடி.
ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கும் செகண்ட் பார்ட்டுக்கும் கனெக்ட் இருக்கா?
ஆ, கனெக்ட் கண்டிப்பாக இருக்கு, கனெக்ட் இருக்கு.
ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க படத்துக்கு. ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க.
ஆ, கண்டிப்பாக ஃபேமிலி எல்லாமே பார்க்கலாம். அதெல்லாம் அது ஃபர்ஸ்ட் சீனில் அந்த இந்த மாதிரி காமிச்ச மாதிரிலாம் இப்போ இதில் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக ஃபேமிலிலாம் வந்து பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம்.